ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வாழைப்பூவில் ஒரு சைட் டிஷ் பண்ணியிருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூவில் பருப்பு உசிலி பண்ணியிருக்கோம். நார்மலாக வாழைப்பூ பொரியல் பண்ணுவோம், இல்லை வடை செய்வோம், அந்த மாதிரி செய்வோம். ஆனால் இந்த மாதிரி பருப்பு உசிலி செய்கிறப்ப டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நம்மளுக்கு செய்கிறதும் ஈஸியானது. அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க ஃபுல்லாக பார்ப்போம். வாழைப்பூவை நம்ம நல்லா உதிரி உதிரியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு நான் ஒரு ப க கப்பு வந்து கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நாலு காஞ்ச மிளகாய் போட்டு ஊற வச்சுக்கலாம். இதை நம்ம அரைக்கணும், அதனால் நல்லா ஊறட்டும். ஒரு ஒரு அரை மணி நேரமாவது ஊறட்டும். கடலப்பருப்பு நல்லா ஊறணும். இப்போ ஊறிடுச்சு. ஊறினதை தண்ணியை ஃபுல்லாக நல்லா வடிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் இதை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சுத்தமாக இல்லாமல் வடிச்சிட்டு போடுங்க, அப்போ தான் நல்லா வரும். தண்ணி ஊற்றி அரைச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப பிசு பிசுன்னு இருக்க மாதிரியா இருக்கும். இந்த பாருங்க, கரெக்டாக இந்த பதத்துக்கு அரைச்சா போதும். ஒன்று ரெண்டு கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு அதை நம்ம ஒரு இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அது வேகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இந்த வாழைப்பூவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு மிக்சி ஜாரில் விட்டு ஒரு ஓடு விடுறதுனா விட்டுக்கோங்க, இல்லை இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளேயும் நம்மளுக்கு அந்த அரைச்சதும் வெந்துருச்சு. இப்போ நம்ம சட்டியில் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் எவ்வளோ செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக கடுகு தாளிச்சிக்கலாம், கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை அதில் போட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடலாம். துவப்பெல்லாம் போயிடும். மஞ்சத்தூள், உப்பு ரெண்டையும் போட்டு இப்போ நல்லா கலந்துடலாம். இந்த எண்ணெயிலேயே நல்லா வாழைப்பூ வந்து வெந்துடும். அடுத்தது நம்ம இந்த வேக வச்சு வச்சுருக்க கடலப்பருப்பு இதை நல்லா எடுத்து உதிரி உதிரியாக எடுத்து வச்சுக்கலாம். உடச்சி விட்டாலே நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இங்கே வாழைப்பூவும் நல்லா வதங்கிருச்சு. எண்ணெயிலே நல்லா வதங்கிரும். ஏன்னா சாஃப்டான ஐட்டங்கிறதுனால உடனே வதங்கிரும். இப்போ நம்ம அந்த அரைச்சதை உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த அரைச்ச பருப்போட உதிரியை எடுத்து போட்டுக்கிட்டு நல்லா ரெண்டுலேயும் கலந்து உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டோம்னா போதும். சூப்பரான பருப்பு உசிலி ரெடி ஆகிட்டு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.